ஒன்பதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கான முடிவுகள் இப்பொழுது சுட சுட வந்து கொண்டே இருக்கின்றன. அவர் வந்து கொண்டிருக்கின்ற அதே வேளையிலே உங்களுக்காக நாங்கள் நேரலையிலும் அந்த முடிவுகளை கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே Virakesari இணையதளத்தினுடைய உதவி செய்தி ஆசிரியர் we Priyadarshan இப்பொழுது எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் தர்ஷன்.
வணக்கம் சஜி.
தர்ஷன், இப்பொழுது இந்த செய்திகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது எந்த அளவுக்கு வேகமாக முடிவுகள் வருகின்றனவோ அதே அளவுக்கு இந்த தேர்தல் பற்றிய விமர்சனங்கள் இல்லாட்டால் கருத்துக்கள் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகின்றன. ஒரு உதவி செய்தியாசிரியராக நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபது தேர்தலை எப்படி பார்க்கிறீர்கள்?
இந்த தேர்தல் ஒரு முக்கியமாக பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இலங்கை அரசியலில். அந்த அளவுக்கு பார பாரிய பாரம்பரிய கட்சிகள் பின்னடைவை சந்தித்துள்ளன. புதிதாக பொதுஜன பெரமுன பாரிய முன்னேற்றத்தையும் மூன்று ரெண்டு பெரும்பான்மையை எடுக்குமா என்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. அந்த வகையில் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அடுத்த நடவடிக்கைகள் எவ்வாறு அமையப் போகின்றது.
நிச்சயமாக அதே போல வடமாகாணத்தை பற்றிய கருத்துக்கள் இப்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வந்தன. ஏன்னு சொன்னால் இந்த தேர்தல் ஆரம்பித்த காலகட்டத்திலே கஜேந்திரகுமார் தலைமையிலான கட்சியாக இருக்கலாம், இல்லாவிட்டால் சி வி விக்னேஸ்வரன் தலைமையிலான கட்சியாக இருக்கலாம். இவையெல்லாம் நிச்சயமாக தமிழ் தமிழர் அரசியலிலோ இல்லாவிட்டால் வடமாகாணத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இல்லாவிட்டால் மிகப்பெரிய ஒரு சவாலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் இப்பொழுது வெளிவந்திருக்கின்ற முடிவுகள் அவர்களுக்கு அவ்வளவு தூரம் சாதகமாக இல்லை. இதற்கான காரணம் என்னவாக இருக்கக்கூடும்?
நீங்க சொன்ன மாதிரி பெரிய ஒரு சவாலை எதிர்பார்க்கலாம் என்று தான் எல்லாரும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் இறுதியில் அவருடைய தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது பெரிய ஒரு பின்னடைவை தான் காண்கிறது. அவர்கள் வடமாகாண சபையில் இருக்கும்பொழுது, ஆட்சியில் இருக்கும்போது என்னத்தை மக்களுக்கு செய்தார்களோ அதே தன்மையைத்தான் அவர்கள் இப்பொழுது பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலை உருவாகியுள்ளது.
நிச்சயமாக தர்சன், இப்பொழுது எங்களுக்கு சில தேர்தல் முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. அவை அவற்றையும் நேயர்களுக்கு சொல்லிவிட்டு இன்னும் சில விஷயங்களை கதைக்கலாம். அந்த வகையில் ஸ்ரீலங்கா குருநாகல் மாவட்டத்துக்கான இறுதி தேர்தல் முடிவுகள், மாவட்ட தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அந்த வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றதுடன் பதினோரு ஆசனங்களை குருநாகல் மாவட்டத்திலே கைப்பற்றியிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபது வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பதிமூன்று ஆசனங்களை இந்த இரண்டு கட்சிகளுமே பகிர்ந்திருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு இருநூற்றி தொண்ணூறு வாக்குகளையும் ஐக்கிய தேசிய கட்சி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது வாக்குகளையும் பெற்றிருந்தாலும் கூட எந்த விதமான ஆசனையும் ஆசனத்தையும் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாமல் போயிருக்கிறது.
இதேபோல கேகாலை மாவட்டத்திற்கான இறுதித் தேர்தல் முடிவு வெளியாகி வந்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூன்று லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஏழு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி பதினேழு வாக்குகளை பெற்றுள்ளதுடன் இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி பதினாலாயிரத்தி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஐக்கிய தேசிய கட்சி பன்னிரெண்டாயிரத்தி நூற்று அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றுள்ளது.
அதேவேளை தர்ஷன், இப்பொழுது பலரும் எதிர்பார்த்திருந்த ஒரு மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவு, அதாவது தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான ஒரு தேர்தல் முடிவு. ஐக்கிய மக்கள் சக்தி எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. இந்த செய்தியை நாங்கள் கேட்டவுடன் இது நிச்சயமாக ஒரு சிங்கள மக்கள் சரிந்து வாழ்கின்ற ஒரு பிரதேசத்தினுடைய முடிவு மாதிரி ஆரம்பிக்கிறது. ஆனால் இது தமிழ் மக்கள் அதிகமாக இருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய திருகோணமலை மாவட்டத்தினுடைய முடிவு. இரண்டு ஆசனங்கள் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஒரு ஆசனம் அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு ஆசனத்தை பெற்ற பின்னதாகத்தான் இலங்கை தமிழரசு கட்சி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபது வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த மாற்றத்துக்கான காரணம் என்னவாக இருக்கக்கூடும்?
இந்த மாற்றத்துக்கான காரணம் நமது அரசியல்வாதிகள் செய்த தவறுகளாக இருக்கலாம் என்று நான் கருதுகின்றேன். இருந்தாலும் இந்த தவறுகளை இனிமேலும் விடாது இதுக்குரிய சரியான நடவடிக்கைகளை எடுப்பார்களா என்பதும் கேள்விக்குறியான நிலைமையில் தான் இருக்கிறது. எமது ஆசனங்களை பார்க்கும்போது
அதுல அதுல இன்னொரு கேள்வி இருக்கிறது தர்ஷன், என்னவென்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினோ பதினைந்தாம் ஆண்டு பொது தேர்தல் முடிந்த பின்னதாக திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த அஹ் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் ரா சம்பந்தன் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக மிகப்பெரிய ஒரு கால இடைவெளிக்கு பின்னதாக முதலாவது தமிழ் எதிர்கட்சி தலைவராக அவர் உருவாகிறார். அதன் பின்னதாக இப்படியான ஒரு பாரிய வீழ்ச்சியை ஏன் தமிழரசு கட்சி சந்திக்க வேண்டும்? இதற்கு தமிழரசு கட்சி மட்டும்தான் காரணமா, இல்லாவிட்டால் தமிழர்களுக்கு மத்தியிலேயே உருவாகி இருக்கின்ற இந்த கட்சி பேதமைகள், மிக அதிகமான பிரிவினைகளுடன் உருவாகி இருக்கின்ற இந்த கட்சி பேதமைகள் காரணமாக இருக்கக்கூடுமா?
குறிப்பாக இரண்டுமே இதில் தாக்கம் செலுத்தியுள்ளது. முதல் வந்து தமிழர்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லை, பிளவுகள். அதே பிளவுகள் வந்து தமிழ் தலைமைகள் மத்தியிலும் காணப்படுகின்றது. இந்த முறை தேர்தலை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களும் தமிழர் தலைமைகளுக்கும் தமிழர் கட்சிகளுக்கும் இடையிலான பிரச்சாரங்களையே அவர்கள் மையப்படுத்தி இருந்தார்கள். தமிழர் மக்களுடைய அபிவிருத்தியையோ அல்லது அவர்களுடைய வேறு சிந்தனைகளையோ இல்லாது அரசியல்வாதிகளுக்கு இடையிலான பிரச்சனைகளை பிரச்சாரங்களாக முன்னெடுத்திருந்தார்கள்.
நிச்சயமாக நாங்கள் பல இடங்களிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. யார் யார் தாங்கள் என்ன செய்தார்கள், என்ன செய்ய போகிறோம் என்பதை விட மற்றவர்கள் என்ன செய்யவில்லை, இல்லாவிட்டால் அவர்கள் எப்படி குறை கூறுவது என்பதுதான் தமிழ் மக்கள் மத்தியிலே பிரச்சாரங்களினுடைய மிக முக்கியமான ஒரு அடிநாதமாக இருந்தது. தொடர்ந்து அடுத்ததாக இன்னொரு தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றன தர்ஷன். ரத்தினபுரி.
இரத்தினபுரி மாவட்டத்திற்கான இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நான்கு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்று எட்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. சஜி. ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி பதினேழாயிரத்து அறுநூற்றி பதினோரு வாக்குகளையும் ஐக்கிய தேசிய கட்சி பன்னிரெண்டாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுள்ளது.
அதே போல அனுராதபுரம் மாவட்டத்திற்கான இறுதி தேர்தல் முடிவுகள் வெளிவந்துள்ளன. இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூவாயிரம் மூன்று லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஏழு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றுள்ளதுடன் இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகளையும் ஐக்கிய தேசிய கட்சி எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகளையும் பெற்றுள்ளது. ஆனால் இந்த இரண்டு கட்சிகளாலும் அனுராதபுரம் மாவட்டத்திலே எந்த ஆசனங்களையும் கைப்பற்ற முடியவில்லை.
பொலனறுவை மாவட்டத்துக்கான தேர்தல் இறுதி முடிவுகள் வெளியாகியுள்ளன. சதி. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி நாற்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றுள்ளதுடன் தேசிய மக்கள் சக்தி ஆறாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றுள்ளது. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சி ஆறாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றுள்ளது. அந்த வகையில் பொதுஜன பெரமுன நான்கு ஆசனங்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளது.
அடுத்ததாக தர்ஷன், தமிழ் மக்கள் மத்தியிலே அதிகம் எதிர்பார்க்கப்பட்டதும் அதிகம் விமர்சனங்களுக்கு உள்ளானதுமான ஒரு மாவட்டம் யாழ்ப்பாண மாவட்டம். இந்த மாவட்டத்தினுடைய இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அந்த முடிவுகளின் அடிப்படையிலே ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. அந்த மூன்று பேர் யார் என்பது பற்றி இப்பொழுது சமூக வலைதளங்களிலே மிகப்பெரிய கேள்விகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. அதற்குள்ளே இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஐம்பத்தி அஞ்சாயிரம் ஐம்பத்தி ஐயாயிரம் கட்சி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளையும், தமிழ் மக்கள் தேசிய கூட்டணி முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்று தலா ஒவ்வொரு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. ஆகவே இந்த ஏழு ஆசனங்களிலே மூன்று ஆசனங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு சென்றிருக்கிறது. இந்த மூன்று ஆசனங்கள் யாருக்காக இருக்கலாம், இல்லாவிட்டால் யார் இந்த ஆசனங்களுக்குரியவர்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே நிலவுகின்றது. தர்ஷன்,
உண்மையாகவே என்னுடைய கணிப்பின்படியும் திரு சுமந்திரன் அவர்கள் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கலாம் என நான் எண்ணுகின்றேன். அதேவேளை ஸ்ரீதரன் ஒரு ஆசனத்தையும் மற்ற ஒரு ஆசனத்தை அனந்தி சசிதரன் கைப்பற்றியிருக்கலாம்.
ஆஹ் அந்த மூன்றாவது ஆசனம் சசிகலா ரவிராஜுக்கு போயிருப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக ஒரு கருத்துக்கள் நிலவுகிறது.
மூன்று
அதற்கான வாய்ப்புகள் எப்படியாக?
அதே அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கிறது, தேர்தல் முடிவுகளை பொறுத்து.
நிச்சயமாக அதே போல இந்த இதை பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்கள் தேசிய கூட்டணிக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியினுடைய தலைவர் திரு முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் அவர்களுக்கு அந்த ஆசனம் கிடைக்கவில்லை என்பது போலவும் ஒரு கருத்து இப்பொழுது நிலவுகின்றது. இது எப்படியானது ஒரு பிரதிபலிப்பை மக்களிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது?
ஏற்கனவே திரு விக்னேஸ்வரன் அவர்கள் தேர்தலில் போட்டியிடப் போகின்றார்கள் என்று மக்கள் மத்தியில் பெரும் ஒரு ஆர்வம் ஆர்வமும் அவர்கள் எதிர்பார்ப்பும் காணப்பட்டது. இறுதியில் அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது தெரிகின்றது. எனவே நாம் இந்த தேர்தல் முடிவுகளை அடுத்து தான் அவருக்கு அந்த ஆசனம் கிடைக்குமா அல்லது வேறொருவருக்கு அது செல்லுமா என்றது இறுதி முடிவை பொறுத்தே அவதானிக்க முடியும்.
நிச்சயமாக அதனை தொடர்ந்து நாங்கள் எதிர்பார்த்தது போல கொழும்பு மாவட்டத்திற்கான வளமையாக நாங்கள் இறுதியாக பெற்றுக் கொள்கின்ற ஒரு மாவட்டம் கொழும்பு மாவட்டம். அந்த மாவட்டத்தினுடைய இறுதி முடிவுகள் வெளியாக இருக்கின்றன.
ஆம், கொழும்பு மாவட்டத்தின் இறுதி முடிவுகள் வெளியாகின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆறு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து அறுநூற்றி மூன்று வாக்குகளை பெற்று பன்னிரண்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மூ மன்னிக்கவும் ஐக்கிய மக்கள் சக்தி மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து நூற்று நாற்பத்தி நூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று ஆறு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அறுபத்தி ஏழாயிரத்து அறுநூறு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளது.
நிச்சயமாக இந்த கொழும்பு ஆசனங்களுடைய வரிசையை பார்க்கின்ற பொழுது கொழும்பிலே தமிழர் பிரதிநிதித்துவம் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மாறி இருக்கின்றது போன்ற ஒரு மாயை இந்த இலக்கங்கள் எங்களுக்கு தோற்றுவிக்கின்றது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
ஆம், அந்த வகையில் பார்க்கும்போது, அந்த இலக்கத்தை பார்க்கும்போது எனக்கும் அதே எண்ணம் தான் தோன்றுகின்றது. இருப்பினும் தமிழ் மக்கள், கொழும்பில் செறிந்து வாழும் தமிழ் மக்கள் தங்களுக்கான ஒரு தமிழ் பிரதிநிதித்துவத்தை எதிர்பார்த்து வாக்களித்திருப்பார்கள் என்று எண்ணுகின்றேன். இருப்பினும் இந்த ஆசனங்கள் எவ்வாறு அமையப் போகின்றது என்பது என்பது தொடர்பில் நாமும் அந்த ஆசனங்களின் தேர்தல் பெறுபவர்களை கருத்தில் கொண்டுதான் அதை பார்க்க முடியும்.
நிச்சயமாக தர்சன், இறுதியாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட மாவட்டத்திற்கான இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. ஹம்பாந்தோட்டை மாவட்ட மாவட்டத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று ஆறு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி ஐயாயிரத்தி பதினேழு வாக்குகளை பெற்றுள்ளது. இந்த இரு கட்சிகளாலுமே எந்த விதமான வாக்குகளை, அதாவது ஆசனங்களையுமே பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இதுதான் இப்போது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற இறுதி தேர்தல் முடிவுகளாக இருக்கின்றன. ஆகவே இன்னும் எதிர்வரும் தேர்தல் முடிவுகளுடன், இறுதி முடிவுகளுடன் நாங்கள் உங்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இதுவரை நேரம் உங்களுடன் இணைந்து கொண்டிருந்தமைக்கு நன்றி தர்ஷன்.
நன்றி சார்.
நிச்சயமாக எதிர்வரும் தேர்தல் முடிவுகளுடன் உங்களை சந்திக்க வரும் வரை இப்பொழுது விடைபெற்றுச் செல்கின்றோம். தொடர்ந்து Virakesariனுடைய பேஸ்புக், யூடியூப் பக்கங்களினூடாகவும் Virakesari டாட் எல்கே என்ற வலைதளத்தினூடாகவும் இணைந்திருங்கள். உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.